வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சிராணி. வியாசர்பாடி பேருந்துகள் பணிமனையில் வடநாட்டவர்கள் பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றி கட்டிட வேலையில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை வியாசர்பாடி பணிமனையில் அறுபதுக்கும் மேற்பட்ட மின்சார பேருந்துகள் இயக்க தமிழக அரசால் திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்காக அறுபதுக்கும் மேற்பட்ட சார்ஜிங் பாயிண்ட் மற்றும் பேருந்துகள் பராமரிக்க தரை அமைக்கும் பணி இன்று நடைபெற்று வந்தது. இதற்காக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் காலை வர இருந்த நிலையில் மதியம் வரை அதிகாரிகளும் பத்திரிகையாளர்களும் அமைச்சருக்காக காத்திருந்தனர். இந்நிலையில் அமைச்சர் வருவது ரத்து செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கிருந்து பத்திரிகையாளர்கள் கவனிக்கும் போது வடநாட்டவர்கள் பேருந்து பணிமனையில் பேருந்துகள் பராமரிப்பு ஈடுபடும் இடத்தில் தரை அமைக்கும் பணி நடந்தது. அப்போது வட இந்தியர்கள் எவ்வித காலணிகளும் கையில் உறைகளும் இன்றி கையில் மின்சார பிளக் பாயிண்ட்களை வைத்துக் கொண்டு ஒரு நபர் பணியில் ஈடுபட்டார். மேலும் சிலர் காலில் ஷூ உள்ளிட்ட எதுவும் அணியாததால் ஆபத்தான நிலையில் பணி செய்தனர். இது தொடர்பாக கேட்கும்போது அதிகாரிகள் நழுவிச் சென்றனர். மேலும் இதுபோல் பாதுகாப்பின்றி பணி செய்யும் வடநாட்டவர்கள் பல இடங்களில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. உடனடியாக பாதுகாப்புடன் பணி செய்ய அங்குள்ள பத்திரிகையாளர்கள் அதிகாரிகளிடம் தெரிவித்தனர்.